Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேப்பனையன்பட்டி நாதன் சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் எழும்பூர் MKL Muniyan குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வரும் எடைமேடை ஸ்ரீ முருகன் விரல் கடை கச்சிராயம்பட்டி நைத்தாம்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சமையல் புகழ் கண்டாங்கிப்பட்டி பெருமாள் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரோவட்டகை நாடு சாலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி காத்துவெட்டி கோவில் கிடாவட்டி பி சசிகுமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக we Malampatti பவுன் நினைவாக காஞ்சி அவரது சவலை காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி ஸ்ரீ வெள்ளி முனியாண்டி சாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழப்பங்குடி மோகன் பாபு அவரது கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு SVG Anjaan படை வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் வடமாடு புகழ் நாச்சியப்ப கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருண் எடைமேடை ஸ்ரீ முருகன் விரல் கடை கச்சிராயம்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் நாச்சியப்ப கோனார் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி வீர தமிழச்சி பஞ்சம்மாள் சிலம்பு காலை சார்பாக 201 சிறப்பு பரிசா.
எண்ணற்ற தலை சிறந்த Vada Manjuvirattu நிகழ்ச்சியிலே எண்ணற்ற சிறந்த காளைகளை அடக்கிய வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் இன்றைய களம் இன்னும் சிறிது நேரத்தில் 50வது களம் காண இருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய களம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் 50வது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ஜெகன்ராஜ் மற்றும் ஸ்ரீஜான் கட்டைக்காலைப்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அடே வல்லாரப்பட்டி டீம் எங்க இருக்கீங்க? வாங்கணும். வல்லாரப்பட்டி வாடிவாசல் உள்ள வந்துருங்க.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெள்ளலூர் IKP Guna சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் IKP Guna சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய வக்கப்பட்டி காத்துவெட்டி கோவில் கிளாவட்டி பி சசிகுமார் சார்பாக 201. வீர தமிழச்சி அஞ்சூர் நாடு பூவந்தி பஞ்சம்மாள் சிலம்பு காலை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பலவிழி நோட்டமா, கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு ஆட்ட நாயகன் அன்பு தம்பி சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேப்பனையன்பட்டி நாதன் அவர் சநாதன் சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் எரும்பூர் MKN Muniyan குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு ஆட்ட நாயகன் சூர்யா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
எழும்பூர் MKN Muniyan குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இந்த Vada Manjuvirattu நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக VMK நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு மணியம்பட்டி 18ஆம் பேரன் செந்தில் ஐயனார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு
மாயன் மகன் அழகர்சாமி விழாமெடுக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம். மாயன் மகன் அழகர்சாமி விழாமெடுக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பனங்குடி பேராசிரியர் APS Selvaraj, Kallal ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் திவ்யா செல்வராஜ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பனங்குடி பேராசிரியர் APS Selvaraj, Kallal ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் திவ்யா செல்வராஜ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருண் இடைமேடை
விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மா அழகர்சாமி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஸ்ரீ முருகன் விறகுக்கடை கச்சிராயம்பட்டி இருப்பு நைத்தாம்பட்டி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மா அழகர்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. அப்ப மத்தம் மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமணியாண்டி சாமி துணையோடு நாகம்மாள் குல வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளே வந்திருக்க. நாகம்மாள் குல வீரர்கள் உள்ள வந்துருங்க. ஏ வெள்ளாளப்பட்டி நாகம்மாள் குலம் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. பனங்குடி. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கந்தசாம் காட்டான் சுப்பிரமணிய நினைவாக VMK நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்ற.
போராட்டம் சொல்லப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள RVT van உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கோட்டனதான்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக VMK நண்பர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. பாபு அடுத்த மாடு வந்துருங்க. மத்த மேல்நாடு ஏ வெள்ளாளப்பட்டி நாகம்மாள் குழு ஓர் ஊர் ஆட்டக்காரர்கள் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி வெள்ளலூர் நாடு RVD van service உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக VMK நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்ப மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள் குழு வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி மோகன் பாபு அவரது கருப்பு காலை சிவகங்கை நகர் பாப்துணையோடு SVG Anjaan படை வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழ்நிலை வெள்ளன் குரூப் காலை, அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஓடைப்பட்டி சந்திரன் மெடிக்கல் கருப்பையா காலை, சிவகங்கை மாவட்டம் பொன்னாங்கால் அதிரா போர்படி நண்பர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாடு
வீரர்களே மாட்டின உரிமையில கடைசி 5 நிமிடம்.
கூலிப்பட்டி கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பேப்பநாதன்பட்டி நாதன் அவரது சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எழும்பூர் MKN Muniyan குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடும்,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடும்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருண் எடைமேடை ஸ்ரீ முருகன் விறகு கடை கச்சிராயம்பட்டி இருப்பு நைத்தாம்பட்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அப்போ ஏ வெள்ளாள வட்டியை கூப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, உள்ள வந்து உட்காருங்க உட்காருன்னு சொல்லிட்டு இருக்க, உட்கார மாட்டேன்றீங்க.
இங்கு சிறந்த முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்கும் சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிவட்டி ஊராட்சி கண்டாவண்டியைச் சேர்ந்த அன்பு தம்பி கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக 101 ரூபாய் அன்பளிப்பளிக்கப்படுகிறது.
சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்த மலம்பட்டி கிராமத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் எனது சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்ட ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. அப்போ we Malampatti பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காலை வாடிவாசல்ட்ட கொண்டு வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேப்பனையன்பட்டி நாதன் சோனை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.